அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகாரி ஹதீஸ் தொகுப்பில் 1142வது ஹதீஸில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒவ்வொரு காலை பொழுதிலும் ஷைத்தான் 3 முடிச்சுக்களை நமக்கு போடுறானா. நம்ம தொழுவுறதுக்காக எழுந்துட்டோன்னா அதில் முதல் முடிச்சு அவிழ்ந்துருது, நம்ம ஒது செஞ்சிட்டோன்னா அதில் ரெண்டாவது முடிச்சு அவிழ்ந்துருது, நம்ம தொழுதுட்டோன்னா நமக்கு மூன்றாவது முடிச்சும் அவிழ்ந்துருதான். நம்ம தொழுத பிறகு உற்சாகத்தோட காலை பொழுது அடைவாங்களாம். தொழுவாதவங்க மன சோர்வோடையும் கவலையோடையும் காலை பொழுது அடைவாங்களாம். இப்போ இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, அதாவது ஷைத்தான் போடுற முடிச்சிலிருந்து தப்பிக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு நமக்கு நல்லா சொல்லி கொடுத்துட்டாங்க. நம்ம வந்து அந்த ஷைத்தானுடைய முடிச்சுக்குள்ளே போயிடாம, அவனுடைய சதி திட்டத்துக்குள்ளே போயிடாம அதுலேருந்து வெளியே வரணும்னா நம்ம காலையில் எழுந்த உடனே நம்ம உற்சாகத்தோடு எழுந்து தொழுக ஆரம்பிக்கணும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் தொழுகக்கூடிய மக்களாக ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.